வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இப்போ நம்ம போன பதிவில் பார்த்தீங்கன்னா, பெண் நாய் வந்து யார் யார் வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி ஏற்படும், பொருளாதாரம் வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஆண் நாயை வந்து யார் யார் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரமும் சிறப்படையும், ஜாதகத்துலேயும் வந்து சில குறைபாடுகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகுன்றதை வந்து பார்க்கலாம். இப்போ மேஷத்துலேருந்து நம்ம வந்து மீனம் வரைக்கும் உள்ள பன்னெண்டு ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம அந்த அடிப்படையில் முதல்ல வந்து மேஷ ராசி மேஷ லக்னம். உங்களுடைய லக்ன புள்ளி வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இல்லைன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கணும். இல்லைன்னா ராசி அஸ்வினி நட்சத்திரத்துலேயோ இல்லைன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்களும் வந்து ஆண் நாயை வளர்த்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து மிக சிறப்பாக அமையுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து ரிஷபராசி ரிஷப லக்னம். இதில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துலேயும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துலையும் உங்கள் லக்ன புள்ளியோ இல்லைன்னா சந்திரனோ இருந்துன்னு வச்சுங்க, நீங்களும் வந்து ஆண் நாய் வளர்க்கலாம். ஆண் நாய் வளர்த்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்படையும், உங்கள் ஜாதகத்துலேயும் தோஷங்கள்லாம் கொஞ்சம் நிவர்த்தி அடையும். அதுக்கு அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னம். இதில் பற்றி இதில் உங்களுடைய லக்ன புள்ளின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரத்துலேயோ இல்லைன்னா புனர்பூச நட்சத்திரத்துலையோ அமையணும், சந்திரனும் இதில் அமையணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வந்து இந்த ஆண் நாய்க்குரிய நட்சத்திரமாக அமையிறதால திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியார் ராகு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து நிலையில நல்ல நிலையில இருக்கணுங்க. அவர் பகை நீச்சம் இருந்துன்னு வச்சுங்க, நீங்கள் ஆண் நாய் வளர்க்கக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரம் மட்டும்தான் சொல்கிறேன். இதை நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நெகட்டிவ் தான் ஆகும். நீங்கள் என்ன பண்ணணும், தானம் கொடுக்கலாம். உங்கள் ல நட்சத்திராதிபதி ராகு வந்து பகை நீச்சம் பெற்று இருந்து இருக்கிறவங்க தானம் யாருன்னா வாங்கி தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நட்சத்திர எனர்ஜி நல்லா வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது வந்து கடகராசி கடக லக்னம் பார்க்கலாம். அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லக்னமோ இல்லை சந்திரனோ புனர்பூச நட்சத்திரம் இல்லைன்னா பூசத்தில் இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்களும் வந்து ஆண் நாய் வளர்க்கலாம். இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி ஏற்படும், பொருளாதாரம் கண்டிப்பாக சிறப்படையுங்க. அதுக்கு அடுத்தது கடகராசி, மன்னிக்கணும், சிம்மராசி சிம்மராசி சிம்ம லக்னம். இதில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்ன புள்ளி வந்து மக நட்சத்திரத்துலேயோ உத்தர நட்சத்திரத்துலேயோ அமையணும். அமைஞ்சதுன்னா கண் நீங்கள் வந்து ஆண் நாய் வளர்க்கலாங்க உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக நல்லா சிறப்படையும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்னம். இவங்க இவங்களுடைய உத்தர நட்சத்திரத்தில் உங்கள் லக்ன புள்ளியோ இல்லை சித்திர நட்சத்திரத்தில் உங்கள் லக்ன புள்ளி அமையணும். இல்லைன்னா அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கணும். பிறந்திருந்தீங்கன்னா நீங்களும் வந்து ஆண் நாய் வளர்க்கலாம். உங்களுக்கு வந்து பொருளாதாரம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது துலா ராசி துலா லக்னம். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லக்ன புள்ளி சித்திர நட்சத்திரத்தில் இருக்கணும், இல்லைனா விசாக நட்சத்திரத்தில் உங்களை லக்ன புள்ளி இருக்கணும், இல்லை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும். சரிங்களா? நீங்களும் வந்து ஆண் நாய் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும். அதுக்கு அடுத்தது விருச்சக ராசி விருச்சக லக்னம். உங்களுடைய லக்ன புள்ளி வந்து விசாக நட்சத்திரத்துலேயோ அனுஷ நட்சத்திரத்துலேயோ இருக்கணுங்க.
லக்ன புள்ளி இல்லை நட்சத்திரமும் இந்த அமைப்பு இருந்தோம், விசாகமும் அனுஷத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நீங்களும் ஆண் நாய் வளர்க்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரம் சிறப்பாக அமையுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியில் உங்களோட நட்சத்திர புள்ளி மூல நட்சத்திரத்துலேயோ இல்லைன்னா உத்திராட நட்சத்திரத்துலையோ இருக்கணும். இல்லை சந்திரனாவது இதில் இருந்ததுன்னு வச்சுங்க, நீங்களும் வந்து ஆண் நாய் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா சிறப்பாக அமையுங்க. அதுக்கு அடுத்தது மகர ராசி மகர லக்னம். இவங்க பார்த்திங்கன்னா இவங்களுடைய லக்ன புள்ளி உத்திராட நட்சத்திரம் இல்லைன்னா அவிட்டத்தில் அமைஞ்சதுன்னா சந்திரனும் இதெல்லாம் இதே உத்திராடம் அவிட்டத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பொருளாதாரம் சிறப்படையுங்க. நீங்களும் ஆண் நாய் வளர்க்கலாம். அதுக்கு அடுத்தது கும்பராசி கும்ப லக்னம். உங்களுடைய லக்ன புள்ளி அவிட்ட நட்சத்திரத்துலேயோ இல்லைன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தையோ உங்கள் லக்ன புள்ளி அமையணும். உங்கள் சந்திரனும் அந்த அமைப்பில் இருந்ததுன்னு வச்சுங்க, நீங்களும் ஆண் நாய் வளர்க்கலாம். உங்களுக்கும் பொருளாதாரம் சிறப்பாக அமையுங்க. அதுக்கு அடுத்தது கடைசி ராசி மீனராசி. மீனராசியில் உங்களை லக்னமும் சந்திரனும் உங்கள் ராசியை வந்து உங்களை நட்சத்திர புள்ளி பூரட்டாதி நட்சத்திரத்துலேயோ இல்லைன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தையோ உங்கள் லக்ன புள்ளியோ சந்திரன் அமைஞ்சிருங்க அமைஞ்சதுன்னா நீங்களும் வந்து ஆண் நாய் வளர்க்கலாம். பொருளாதாரம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும். இந்த முறையை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்பிக்கையோட பின்பற்றீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் அடையலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். நீங்கள் உறுதியாக நம்புங்க அதை, சரிங்களா? இது வந்து இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.